இப்போ சார் இந்த செம்மரம் இருக்கு பாருங்க.
சரி.
செம்மரம் வந்து இந்த மண்ணுக்காகவே படைக்கப்பட்ட பயிர் தான் செம்மரம். செம்மரம் வந்து நல்லா வரும். இது ரெண்டாவது 6 மாதத்தினுடைய கண்ணு நீங்க பெரிய கண்ணா தான் வளர்ச்சிருக்கீங்க. செம்மரம் வந்து ஆரம்பத்துல மெதுவாக தான் வளரும். செம்மரத்தினுடைய தன்மை ரெட் சாண்டல்னு சொல்றது.
Red centre.
வளர்ந்தா உலகத்துல உயரமா போற செடி வந்து செம்மரம் தான் உலகத்திலேயே. அப்ப தென்னைக்கு நீங்க பார்டர்ல தான் போட்டிருக்கீங்க. அப்போ மகோக்கனியா இருக்கட்டும், செம்மரமா இருக்கட்டும், வெள்ளை சந்தனமா இருக்கட்டும், நீங்க போட்ட விதம் நல்ல விதம். ஆனா இதுலயும் சார் வந்து தண்ணி வந்து தூருக்கிட்ட பாய்க்க கூடாது. இது வரைக்கும் நீங்க மண்ணை ஒசத்த கூடாது.
வேண்டாம். இல்லை இல்லை, கரெக்ட்.
இங்கதான் தண்ணி பாயணும். இங்க மேடு. ரெண்டாவது இந்த செம்மரத்துக்கு அதிக தண்ணி ஆகாது. செம்மரம் வந்து வறட்சி தாங்கி மலை பகுதிகளில் கல்லு இருகலான பாறை இடுக்குகள்ல தான் நல்லா வளரும்.
நல்லா வரும்.
இதுக்கு வேணும்னு சொன்னா சார் வந்து அந்த காஞ்ச குப்பை சாணி, ஆட்டு புழுக்கைகள் ஒரு 10 கிராம் அந்த பூம்பும் பூஸ்ட் ஏதாவது வாங்கி தூரில் அப்படி போட்டுக்கிட்டு வந்தேன்னு சொன்னால் இது நல்லா வளரும். இது உப்பும் தாங்கி வளரும் செம்மரம். ஆரம்பத்தில் தண்ணி கொடுக்கணும், போக போக தண்ணியை குறைக்கணும் செம்மரத்துக்கெல்லாம்.